ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி chennai மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் பன்னிரண்டாவது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனடியாக அவர்கள் வேலை நிறுத்தத்தை கைவிட்டு பணிக்கு திரும்ப வேண்டும் என chennai மாநகராட்சி உத்தரவு பிறப்பித்துள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள துப்புரவு பணியாளர்களுக்கு உழைப்போர் உரிமை இயக்க தலைவர் பாரதி ஆதரவு தெரிவித்தார்.
கோர்ட்டு தீர்ப்புக்கு உட்பட்டு நாங்கள் நடப்பதற்கு தயாராக இருக்கோம். சட்டத்தை முதல்ல மதிக்கலையே, நீங்க தான் கோர்ட்டை மதிக்கலையே, அந்த கோர்ட்ல போய் பர்மிஷன் வாங்கலையே. இப்ப மட்டும் என்ன நீங்க கோர்ட்டுக்கு உட்பட்டு நடப்போம். தொழிலாளிலாம் கான்ட்ராக்டுக்கு போயிட்டு பத்து வருஷம் கழிச்சு இவங்களோட பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் சர்வீஸ் அழிச்சு இவங்களை அடையாளம் தெரியாம உருமாத்தி அவன் கான்ட்ராக்ட் அடமான வச்சுட்டு நான் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஜெயிக்கிறேன். நீ ரிட் அப்பீல் போனா போவீங்க, ரிட் பெட்டிஷன் போவீங்க, ரிட் அப்பீல் போவீங்க, எஸ்எல்பி போவீங்க, சுப்ரீம் கோர்ட் போவீங்க. இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள இந்த தொழிலாளி எல்லாம் காணாம போயிடுவாங்க. நீங்க ஆட்சியில் இருப்பீங்களான்னு தெரியாது. நாங்க இங்க இருக்கிற தொழிலாளிகள் எல்லாம் முட்டாள் கிடையாது. படிக்காதவங்க, பாமர சமூகத்துல இருந்து வந்தவங்க, அடித்தட்டு மக்கள் எல்லாம் முட்டாள் கிடையாது. இங்க படிச்ச ஐஏஎஸ் உட்கார்ந்துருக்க குமரகுருபரனுக்கு சட்டம் தெரியல, தொழிற்தகராறு சட்டம்னா என்னன்னு தெரியல, குறைந்தபட்ச சம்பள சட்டம்னா என்னன்னு தெரியல. சட்டமே தெரியாம ஐஏஎஸ் படிச்சுன்னு சொல்றவங்களை விட படிக்காம தெருவு கூட்டி மக்களை காப்பாத்துறாங்க பாருங்க, அவங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. எங்களை சம்பளம் குறையுது, எங்களை மாநகராட்சி விட்டு வெளியே எடுக்கிறாங்கன்னு பாக்குறாங்க. ரொம்ப கிளியரா சொல்ல பாக்குறாங்க. இருபது லட்சம் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. நாங்க போன வாரம் லெட்டர் கொடுத்தங்க. போன வாரம் லெட்டர் கொடுத்து சம்பளமே எல்லாம் வேலை பார்க்க வரணும், ரெண்டு நாள் வந்து குப்பையாற்றி தரேன்னு சொன்னோம். இங்க இருந்து corporation ஒத்துக்கல. ஒரு ராம்கி நிறுவன முதலாளி சம்பாதிக்கிறதுக்கு இருபது லட்சம் மக்களை நீங்க குப்பையில வாழுங்கன்னு சொல்லி நீங்க விடுறீங்கன்னா அந்த இருபது லட்சம் மக்கள் நீங்க குப்பையில பாதிக்கப்படுறதுக்கு chennai மாநகராட்சி தமிழ்நாடு அரசு பொறுப்பு. இங்க இருக்கிற ஏழை ஜனங்க இல்ல. பத்திரிகையாளங்க சர்வே எடுங்க, இங்க இருக்கிற தொழிலாளிகள் போய் எத்தனை வார்டுல இருக்காங்க சர்வே எடுங்க. நாங்க வெளிப்படையா சொல்றோம், எத்தனை பேர் போயிருக்காங்க பாருங்க. ஒரு சில பேர், ஒரு வார்டுக்கு ரெண்டு பேர் மூணு பேர், அது கூட கவுன்சிலருடைய ஆளுங்க. கவுன்சிலர் போய் மிரட்டி நீ வருவியா இல்லையா, கட்சியில் இருக்க மாட்டா, உன்னை தூக்கிடுவேன்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், வீடு கொடுக்குறேன், அரசு வேலை கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தி ஏழை ஜனங்க ரெண்டு மூணு பேரை கூட்டு போயிருக்காங்க. முன்னூறு பேர் சொல்வது என்பது நூத்துக்கு நூறு பொய். பொய்யான தகவல்களை chennai மாநகராட்சி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தணும். நீங்க தான் வாக்குறுதி கொடுத்தீங்க. நூத்தி ஐம்பத்தி மூணு கொடுத்தது நீங்க, இருநூத்தி எண்பத்தஞ்சு கொடுத்தது நீங்க, பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கொடுத்தது நீங்க. நீங்க எல்லாரையும் சந்திக்கிறீங்க. தேர்தலில் ஓட்டு வேணா எதிர்கட்சியில இருந்து யார் வந்தாலும் பாக்குறீங்க. திரைப்பட நடிகர் யாராவது உங்களை பார்க்கணும் விருப்பம் சொன்னா அவங்கள பாக்குறீங்க. எல்லா நிகழ்ச்சிக்கும் போறீங்க. ஆனா இங்க இருக்கிற ஜனங்க நாங்க கேட்கிறோம், சென்னையினுடைய பூர்வகுடி மக்கள் இவங்க நாங்க கேட்கிறோம், எங்க உழைப்பொருமைக்க சங்கம் கேக்குது, உங்களோடு நாங்கள் பேச வேண்டும்.
சும்மா பேருக்கு அமிச்சு எங்களை அசிங்கப்படுத்தாதீங்க. பேருக்கு எங்களுக்கு சும்மா பேச்சுவார்த்தை சொல்லி ஏமாத்தாதீங்க. சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரும் வரதில்ல, லேபர் மினிஸ்டரும் வரதில்ல, யாரும் வரதில்ல. பேச்சுவார்த்தைன்னு பொய் சொல்லாதீங்க. எங்களுக்கு உங்க தலைமையில பேச்சுவார்த்தை நடத்தணும். நீங்க தீர்வு காண நாங்க விரும்புறோம். நீங்க நேரடியா வந்து நீங்க சொல்ற இடத்துக்கு நாங்க வர்றோம், எங்க கூப்பிட்டாலும் வர்றோம். எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி எங்கள் கோரிக்கையை ஏற்க வேண்டும், எங்கள் கோரிக்கைக்கு செவி சாய்க்க வேண்டும், ஏழை எளிய மக்களுடைய கோரிக்கைக்கு செவி சாய்க்க வேண்டும் என்பதை நாங்கள் கோரிக்கையாக முன்வைக்கிறோம்.